குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது நட்புக்களால் யாருக்கெல்லாம் நன்மை உண்டு அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. 11ஆம் இடம் நண்பர்களை குறிப்பிடும் ஸ்தானமாகும். இந்த ஸ்தானத்தை கொண்டுதான் நண்பர்களை பற்றியும் நட்பு உறவு பற்றியும் நாம் கண்டறிந்து கூறலாம். 11ஆம் இடாதிபதி உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்று இருந்தாலோ அல்லது கேந்திரம் ஸ்தானத்தில் பலம் பெற்று இருந்தாலோ அல்லது திரிகோண ஸ்தானத்தில் பலம் பெற்று இருந்தாலோ நண்பர்களால் நன்மை உண்டு என்றும், முன்பு கூறிய ஸ்தானாதிபதி நீச்சம் முதலான வழிகளில் பலம் இழந்து இருந்தாலோ அல்லது மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ நண்பர்கள் இல்லை என்றும், அப்படி இருந்தாலும் நன்மைகள் ஏதும் அவர்களால் ஏற்படாது என்றும், நண்பர்களால் கெடுதல்களே விளையும் என்றும் நாம் அடிச்சு கூறலாம். 11ஆம் இடாதிபதி லக்னத்தில் இருந்தால் நண்பர்கள் புடைசூழ இவர்கள் இருப்பார்கள் என்றும், இரண்டாம் இடத்தில் இருந்தால் நண்பர்களால் குடும்பத்திற்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் என்றும், மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டு என்றும், நான்காம் இடத்தில் இருந்தால் நண்பர்களால் எல்லா விதமுமான சுகமும் ஏற்படும் என்றும், நண்பர்களோடு சேர்ந்து தொழில் செய்தால் நன்மைகள் பல விளையும் என்றும், ஐந்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வ புண்ணியத்தின் பயனாக நல்ல நண்பர்களை ஏற்படுவார்கள் என்றும், ஆறாம் இடத்தில் இருந்தால் நண்பர்கள் எதிரியாவார்கள் என்றும், நண்பர்களால் பலவித தொல்லைகள் ஏற்படும் என்றும், ஏழாம் இடத்தில் இருந்தால் நண்பர்களோடு மிகுந்த கருத்து ஒற்றுமையுடன் இருப்பார்கள் என்றும், எட்டாம் இடத்தில் இருந்தால் நண்பர்களால் தொல்லையும் உயிருக்கு ஆபத்தும் உண்டாகும் என்றும், ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் நண்பர்களால் எல்லா விதமுமான பாக்கியங்களும் ஏற்படும் என்றும், 10ஆம் இடத்தில் இருந்தால் நண்பர்களால் தொழிலில் மேன்மையும் புது புது முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும் என்றும், 11இல் இருந்தால் நண்பர்களால் பலவித லாபங்கள் உண்டாகும் என்றும், நண்பர்களை கொண்டு காரியங்களை எளிமையாக முடித்துக் கொள்வார்கள் என்றும், 12இல் இருந்தால் நண்பர்கள் இல்லை என்றும், நண்பர்களால் கஷ்டங்கள் ஏற்படும் என்றும் கிரகம் பெற்றுள்ள பலத்திற்கு ஏற்றவாறு நாம் பலன்கள் கூறலாம். மறைவு ஸ்தானாதிபதிகள் தவிர மற்ற ஸ்தானாதிபதிகள் 11ஆம் வீட்டில் பலமுடன் இருந்தால் நண்பர்கள் ஸ்தானம் விருத்தியடையும் என்றும், நண்பர்களால் பலவித நன்மைகள் விளையும் என்றும் நாம் கூறலாம். சுபக்கிரகங்கள் இந்த 11ஆம் வீட்டில் இருப்பதால் நண்பர்களுக்குள் நன்மையும், பாவக்கிரகங்கள் முன்பு கூறிய வீட்டில் இருப்பதால் கெடுபலனும் உண்டாகும் என்றும் கூறலாம். 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகமோ அல்லது கிரகங்களோ இருந்தால் நண்பர்கள் அதிகம் உண்டு என்றும், அதனால் மேன்மையான பலன்களை உண்டாகும் என்றும் கூறலாம். முன்பு கூறிய ஸ்தானத்தில், அதாவது 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்ற கிரகமோ அல்லது கிரகங்களோ இருப்பின் நற்பலன்கள் எதுவும் இல்லை என்றும், நண்பர்களால் நஷ்டமும் மன கஷ்டமும் தான் ஏற்படும் என்றும் கூறலாம்.
இவ்வமைப்பை பெற்றவர்களின் நட்பு சிறப்படையாது என்றும் கூறலாம். மறைவு ஸ்தானாதிபதிகள் தவிர மற்ற ஸ்தானாதிபதிகளோடு 11ஆம் இடாதிபதி பரிவர்த்தனை பெற்று பலமுடன் இருந்தால் நண்பர்களாலும் நட்பினாலும் நன்மைகள் பல உண்டாகும். இல்லை எனில் நட்பு சிறப்படையாது, நண்பர்களால் நற்பலனும் உண்டாகுது என்று கூறலாம். மறைவு ஸ்தானாதிபதியுடனோ அல்லது ஸ்தானாதிபதியுடனோ அந்த இடத்து ஸ்தானாதிபதியுடனோ 11ஆம் இடாதிபதி பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அல்லது தொடர்பு கொண்டிருந்தால் நட்பினால் நன்மை ஏதும் விளையாது. நண்பர்களால் பலவித தொல்லைகளைத்தான் இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று கூறலாம். எனவே 11ஆம் இடம், இவ்வீட்டு அதிபதி, இவ்வீட்டை பார்த்த சேர்ந்த கிரகம் அல்லது கிரகங்கள் முதலான பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து கிரகம் பெற்றுள்ள பலத்திற்கு ஏற்ப நட்பை பற்றியும் நண்பர்களின் எண்ணிக்கை, குணம் முதலியவற்றை பற்றியும் நண்பர்களால் உண்டாகும் லாப நஷ்டம் முதலியவற்றை பற்றியும் நாம் கூற முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி.